ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி நாலு கெஸ்ஸிங் கொடுக்கணும்னு சொன்னேன். ஆல் போர்டில் நம்பர் கண்டிப்பாக வரும். ட்ரா நம்பர் அஞ்சு ஐம்பத்தெட்டு சேஞ்ச் ஆகிடுச்சு. டூ டிஜிட்டில் ஐம்பத்தெட்டு மிஸ் ஆகிடுச்சு. ஐம்பத்தஞ்சு எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு தரணும், மிஸ் பண்ணேன். பாக்ஸ் எட்நூ ஐநூற்றி என்னது எண்பத்தி ஏழு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. ரிசல்ட்டு ஐநூற்றி எண்பத்தி நாலு மிஸ் ஆயிடுச்சு இன்றைக்கும். பரவாயில்ல. நேற்று வந்து ஏ போர்டு ஆல் போர்டு, இன்றைக்கி பாக்ஸில் ஒரு number miss, all board pass. பதினாலு பதினொன்று இருபத்தஞ்சி எஸ்கே ஜீரோ இருபத்தி ஒன்பது Mr Thozha channel. A board A board பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே ஒரு நம்பர் வருது. அது எந்த நம்பர்னா எட்டு. சப்போர்ட்க்கு எந்த நம்பர் கொடுக்கணும்னு தெரில. ஏன்னா வேணா அஞ்சுக்கு பவர் ஜீரோ கொடுக்கலாம். ட்ரா நம்பர் ஜீரோ பவரு ரிசல்ட்டுக்கு பவரு அஞ்சு ஜீரோ ட்ரா நம்பர் ஜீரோ. எனக்கு எட்டு மட்டும்தான் வந்துச்சு. சப்போர்ட்க்கு ஜீரோ கொடுத்துருக்கேன். பி போர்டு பி போர்டு ஏழு ஒன்பது ஜீரோ. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்பது தரேன். நான் முதல்ல ஏழு ஒன்பது ஜீரோ இந்த மூணு நம்பர் எடுத்தேன். பி போர்டில் ஒன்பது தரேன். சி போர்டில் ஒன்பது ஆறு. ஓகேவா? இதில் வந்தால் ரெண்டு நம்பர் கரெக்டாக வரும். அது எந்த நம்பர்னு நான் இப்போ கொடுக்கலாம். நான் டைமண்ட்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் எடுக்கலை. சரி, அந்த கெஸ்ஸிங் வந்து நான் டைமண்ட்ஸ் நம்பர் கொடுத்துட்றேன். ஆல் போர்டு எட்டு ஒன்பது. சில பேருக்கு டைமண்ட்ஸில் எப்படி ஜாயின் பண்ணணும்னு தெரியாது இருக்கலாம். நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா அங்கே சப்ஸ்கிரைப் இருக்கும், அது பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்கும். அந்த ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணால் சில்வர் கோல்டன் டைமண்ட் கீழே கீழே வரும். சில்வர் முதல்ல வரும், அப்புறம் கோல்டு, அதுக்கெல்லாம் டைமண்ட் வரும். டைமண்ட் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டூ டிஜிட் எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு. நாலே நம்பர் போதும். ஏபிசி எட்நூற்றி ஆறு ஒன்பது தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஒம்பது எழுபத்தி ஆறு எழுபத்தொம்போது. பாக்ஸ் ஒன்று வேண்டாம், பாக்ஸ் வேண்டாம், பாக்ஸ் வேண்டாம். டபுள் ஜீரோ ஆறு ஒன்பது தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஒம்பது எழுபத்தி ஆறு எழுபத்தொம்போது. All the best, good luck friends. Diamonds member post பாருங்கள்.